Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி நம்ம ஆஃப்ரிக்கன் சிக்ஸ் அப்படியே பார்த்து பார்க்க போகிறோம். இந்த பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 3 சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. போன கிளச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 6 கிளச்சு கொடுத்துருந்தாங்க. நம்ம கண்டினியூஸாக ப்ரீட் பண்ணனால இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா 3 கிளச்சு கொடுத்துருக்கு, 3 சிக் கொடுத்துருக்கு. இந்த 3 சிக்கு நெக்ஸ்ட் அவுட் ஆனோடனே அந்த பேருக்கு நம்ம ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு கொடுத்துருவோம். அடுத்த ஒரு பேர் ரிசல்ட் பார்க்கலாம். அந்த பாக்ஸை ஏன் கழட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் இருக்கிற முட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்ஃபர்டைல்டு எக் ஆயிடுச்சு. கண்டினியூஸாக நம்ம ப்ரீட் பண்ணாலே இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதனால தான் நம்ம அந்த ஆஃப்ரிக்கன் பாக்ஸை கழட்டிட்டோம். இது பார்த்தீங்கன்னா டைலட் ப்ளூன்னு சொல்லுவாங்க, அப்புறம் அல்பினோ பெயிடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஜில் கிட்டத்தட்ட இதில் ஒரு 4 சிக்கு இருக்குன்னு அப்ராக்சிமேட்டாக நினைக்கிறேன். 4 சிக்கு இருக்குங்க இதில். இது பார்த்தீங்கன்னா போன வட்டம் 5 சிக்கு கொடுத்துச்சு, இந்த வட்டம் 4 சிக்கு கொடுத்துருக்கு. கண்டினியூவாக நம்ம கிளச்சு ரிசல்ட் கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் கட்டினாலே ரிசல்ட் கம்மியாக தான் ஆகுங்க. இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 பேர் மட்டும் தான் நம்ம ப்ரீடிங் போட்டிருந்தோம். 30 பேர் வந்து நம்ம ரெஸ்ட் விட்ருக்கோம். போன கிளச்சை நம்ம எடுத்துட்டோம். அதில் வந்து ஒரு 60 சிக்கு மேலே எடுத்துட்டோம். ஒரு 30 சிக்கு வந்து நம்ம வந்து இதில் ஒரு 30 சிக்கு இருக்குது 10 பேரில். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் பொரிச்சது தான் ஃபுல்லாமே. எனக்கு பாருங்கள் கலர் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். நம்மகிட்ட ஆஃப்ரிக்கன் கேன்படி சிக்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காக்டெயில் கேன்படி சிக்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்மால் கனூர் கேன்படி சிக்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2 முட்டை தான் விட்டுருக்கு. அடுத்து எல்லோ ஃபீஸர் அது 2 எக்கு வச்சுருக்கு. அடுத்த வந்து பேரை பார்க்கலாம் நம்ம. இது வந்து ஒரே ஒரு குட்டி தாங்க பொரிச்சிருக்கு. நம்ம போன வட்டம் 6 குட்டி போட்டுச்சு. இந்த வட்டம் கண்டினியூஸாக நம்ம ப்ரீடிங் பண்ணாலும் ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. 2 கிளச்சு தொடர்ந்து நான் ப்ரீட் பண்ணிவிட்டு 3வது கிளச்சு ரெஸ்ட்டு விட்டுருவாங்க. இதுக்கு இப்போ தான் நம்ம பாக்ஸ் கட்டணும், மரத்தூள் போட்டிருக்கோம். அடுத்து நம்ம வந்து நெக்ஸ்டிங் மெட்டீரியல் அடுத்து நம்ம போட வேணும். பிளாக் மாவா இது. நெக்ஸ்டிங் மெட்டீரியல் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது சேஃபாக வந்து ஃபில் பண்ணி நல்லா கட்டிக்கிறோம். அது இதில் எத்தனை சிக்கு இருக்குன்னு பார்க்கலாமா? இதில் ஒரு 4 சிக்கு இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, ஒரு 4 சிக்கு இருக்குது இதில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மகிட்ட குவாலிட்டி நல்லாயிருக்கும், சிக்ஸோட க்ரோத்து நல்லாயிருக்கும். 4 சிக்கு 4 சிக்கும் காப்பாற்றிடும். அந்தளவுக்கு நம்ம ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் நம்ம எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆஃப்ரிக்கனை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும், எந்த மாதிரி கேஜ் கொடுக்கணும், பாக்ஸ் சைஸ் எப்படி கொடுக்கணும், ஃபுட்டு எந்த மாதிரி நம்ம ரெகுலராக கண்டினியூஸாக கொடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஏன் தெரில நம்ம வீடியோ அந்த அளவுக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. வேறு யார் யாரோ சும்மா சிம்பிளாக வீடியோ போடுறா ரீச் ஆகுது. நம்ம A to Z ஒவ்வொரு பேடை பற்றி நல்லா கத்தி கத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம், ரீச் ஆக மாட்டேங்குது. ஒவ்வொரு ஆளும் ஒரு குருவி 2 குருவியை வச்சுட்டு சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீச் ஆகிட்டு இருக்குது. நம்ம வீடியோ மட்டும் தான் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் சொல்கிறோம், ரீச் ஆக மாட்டேங்குது. நம்ம இனிமேல் டீட்டெயில் சொல்லாமல் வீடியோ மட்டும் போடணும் போல், அப்போ நம்ம ரீச் ஆகும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் வந்து சென்ட் பண்ணி விடுங்க. அப்போ நம்ம வந்து சேனலு நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இன்னும் நம்மளோட டவுட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா நம்ம என்ன டவுட் நம்ம நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து காக்டெயில் அப்டேட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எத்தனை சிக்ஸ் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காக்டெயிலே சிக்கில் ஒரு 20 சிக்கு மேலே ஹேண்ட்படி சிக்ஸ் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுற கால் பண்ணுங்கள். இப்போதைக்கு கொஞ்சம் வீடியோ தான் எடுத்திருக்கேன். நீ என்னென்ன கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சரவணா ஸ்ரீவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.